நம சிவாய. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஜாதகருடைய பேச்சு, அதாவது சொல் எந்த வகையில் இருக்கும், எந்த வகையில் அமையும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். வாக்கு என்பது இரண்டாம் இடம். லக்னத்துக்கும் பார்க்கலாம். லக்ன ரீதியாக இரண்டாம் இடமும் ராசி ரீதியாக இரண்டாம் இடமும் குறிக்கக்கூடியது தான் வாக்கு, பேச்சு, சொல்லுன்னு சொல்லுவோம். இதில் கிரக ரீதியாக பார்க்கும்போது புதன் பகவான் தான் வந்து உங்களுக்கு பேச்சு, எழுத்து சொல்லக்கூடியவர். காரக கிரகம்னா புதன் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போ லக்னம் அல்லது லக்னாதிபதியுடன் அல்லது இரண்டாம் இடம் அல்லது இரண்டாம் அதிபதியுடன் பொதுவாக நவகிரக தொடர்பு பெறும்போது என்ன மாதிரியான பேச்சு அமைப்பு ஜாதகரிடம் அதிகமாக வெளிப்படும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ சூரியன் தொடர்பு எனில் அதிகாரமிக்க பேச்சு, கௌரவமான பேச்சாகவும், சந்திரன் தொடர்பு பெறும்போது அன்பான பேச்சாகவும் பாசமான பேச்சாகவும், செவ்வாய் தொடர்பு பெறும்போது ஆணவம் மிக்க பேச்சாகவும், புதன் தொடர்பு பெறும்போது குழந்தைத்தனமான நட்பான பேச்சாகவும், குரு தொடர்பு பெறும்போது நேர்மையான சுதந்திரத்தன்மையான பேச்சாகவும் வழிகாட்டுதல் செய்யக்கூடிய பேச்சாகவும், சுக்கிரன் தொடர்பு பெறும்போது அழகான வசீகரமான பேச்சாகவும், சனி தொடர்பு பெறும்போது நீதி நியாயம் தர்மத்தை நிலைநாட்டும் விதமான பேச்சாகவும் கர்மத்தை உணர்த்தி சொல்லக்கூடிய பேச்சாகவும், ராகு தொடர்பு பெறும்போது பிரம்மாண்டமான பேச்சாகவும் பொய் சொல்லி ஏமாற்றக்கூடிய பேச்சாகவும், கேது தொடர்பு வரும்போது பற்றற்ற பேச்சாகவும் பிறருக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை போதனை செய்யக்கூடிய பேச்சாகவும் இருக்கும் என்று சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.